நாள் என் செய்யும் வினைதான் என் செய்யும் என்னை நாடி வந்த கோள் என் செய்யும் கொடுங்கூற்று என் செய்யும் குமரேசர் இரு தாளும் சிலம்பும் சதங்கையும் தண்டையும் சண்முகம் தோளும் கடம்பும் எனக்கு முன்னே வந்து தோன்றினே. உலகமெங்கும் வாழ்ந்து கொண்டிருக்கும் Sri kuberun tv நேயர்களுக்கு சைதை ராஜாவின் அன்பான வணக்கங்கள். நாம் இப்பொழுது வார ராசி பலன்களை சொல்ல இருக்கிறோம். 25/1/2021 முதல் 31/1/2021 வரை நாம் வாக்கிய பஞ்சாங்க அடிப்படையில் பலன்களை சொல்லி வருவதால் கிரக நிலைகளை இப்பொழுது பார்ப்போம். மேஷத்தில் செவ்வாய், rishabத்தில் ராகு சந்திரன், விருச்சகத்தில் கேது பகவான், தனுசுவில் சுக்கிரன், மகரத்தில் சூரியன் புதன் குரு சனி இருக்கிறார்கள். கிரக மாறுதல்கள் என்பது 29/1/2021 மாலை சுமார் 5:37 மணி அளவில் சுக்கிர பகவான் மகரம் சென்று பலனை தர இருக்கிறார். சந்திர பகவான் rishabத்தில் இருந்து சஞ்சாரம் செய்து கொண்டு வார இறுதியில் சிம்மம் வரை சென்று பலனை தர இருக்கிறார். இது கிரகங்களுடைய மாறுதல்கள் நிலைகளை பார்த்தோம். இப்போது முக்கியமான நாட்கள் அப்படின்னும் போது 28/1/2021 பௌர்ணமி திதி வருகிறது. பௌர்ணமின்னு சொன்ன உடனே சிவனையும் முருகப்பெருமானையும் நாம் வழிபட வேண்டும் என்ற நினைவுக்கு நாம் வருகிறோம். இருவரையும் வழிபாடு செய்தால் வாழ்க்கையில் வளமாக இருப்போம் என்று சொல்லலாம். இப்பொழுது 12 ராசிகளுக்கும் இந்த கிரகங்கள் இந்த வாரத்தில் என்ன பலாபலன்களை வழங்க இருக்கிறது என்பதை நாம் விரிவாக பார்க்க இருக்கிறோம். இப்பொழுது நாம் கடக ராசியை பார்க்க இருக்கிறோம். இந்த வாரத்தில் கிரகங்கள் என்ன பலாபலன்களை வழங்க இருக்கிறது என்று. கடகராசி காலபுருஷ தத்துவப்படி இது 4வது ராசி. புனர்பூசம் பூசம் ஆயில்ய நட்சத்திரம் உள்ளடக்கியது. ராசியை குரு பகவான் பார்ப்பது மாபெரும் சிறப்பு. எந்த ஒரு குரு பார்க்க கோடி நன்மை. எந்த பிரச்சனை வந்தாலும் தலைக்கு வர்றது தலைப்பாயோட போகக்கூடிய ஒரு சூழல். கடல் கடந்து செல்லும் அன்பர்களுக்கு வேலை வாய்ப்பு கிடைச்சி நல்லா சம்பாத்தியம் பெறக்கூடிய ஒரு நிலை இருக்கிறது. அதனால் நீங்கள் வெளியூர் செல்ல விருப்பப்படுறவங்க, வெளியூர் வெளிநாடு செல்ல விருப்பப்படுறவங்க தாராளமாக கிளம்புங்க. கிரகங்கள் உங்களுக்கு ஆதரவாக செயல்படுகின்றன. கௌரவம், புகழ், அந்தஸ்து திருப்திகரமாக இருக்கும். உடல் ரீதியாக எந்த ஒரு பிரச்சனையும் இருக்காது.
ரெண்டாம் இடத்து அதிபதி உங்களுக்கு ஏழாம் வீட்டில் இருக்கிறார். பணவரவு தாராளமாக இருக்கும். கொடுக்கல் வாங்கல் சிறப்பாக செய்யலாம். கணவன் மனைவி பரஸ்பர ஒற்றுமை, சந்தோஷம், குதூகலம் நிச்சயமாக இருக்குங்க. உங்களுடைய சொல்லுக்கும் செயலுக்கும் நீங்கள் வேலை பார்க்குற இடத்துல மதிப்பும் மரியாதையும் கூடும். உடல் ரீதியாக உங்களுக்கு எந்த பிரச்சனையும் இருக்காது. படிக்கும் மாணவ மாணவியர்கள் நல்லா படிப்பாங்க, எந்த குறையும் இருக்காது. திருமண வயதில் இருப்பவர்களுக்கு அதற்கான பேச்சுவார்த்தை நடத்துவார்கள். வீட்டில் சுபத்தன்மை நடக்கும் அப்படின்னு நம்ம சொல்லுவோம். இப்போது மூணாம் இடம் அப்படின்னும் போது மூணாம் வீட்டை குரு பார்ப்பது மாபெரும் நிலை. பத்திரிகைத்துறை, எழுத்துத்துறை, எழுத்தாளர்கள், கவிஞர்கள், பேச்சாளர்கள், ஆடிட்டர்கள், வங்கி பணியாளர்கள், பேராசிரியர்கள், இவங்களுக்கு எல்லாருக்குமே வேலைவாய்ப்பு சிறப்பாக அமைஞ்சு சம்பாத்தியம் பெற்று தரக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு வாரம் அப்படின்னு நம்ம சொல்லலாம். இளைய சகோதரம் இருந்தால் உங்களுக்கும் அவருக்கும் அண்டர்ஸ்டாண்டிங் இருந்து ரொம்ப ஆதாயம் கிடைக்கக்கூடிய ஒரு காலகட்டம். எடுத்த முயற்சிகள் யாவும் வெற்றி பெறக்கூடிய ஒரு சூழல். நாலாம் வீட்டை சனி பகவான் பார்ப்பது சரியல்ல. தாயாருடைய உடல்நிலையை பார்த்துக்குங்க. மருத்துவமனைக்கு அழைத்து செல்ல நேரிடும். வண்டி வாகனங்கள் செலவு வைக்கக்கூடிய சூழல் இருக்கிறது. அசையும் அசையா சொத்துக்களால் வருமானம் கிடைக்காது, செலவினங்கள் ஏற்படக்கூடிய ஒரு வாரம் அப்படின்னு நம்ம சொல்கிறோம். உங்கள் சுகஸ்தானத்தையும் பார்த்துக்குங்க. படிக்கும் மாணவ மாணவியர்கள் கொஞ்சம் அதிக சிரத்தையோடு இருந்தால் தான் படித்து தேர்ச்சி பெற முடியும் அப்படின்னு நம்ம சொல்கிறோம். அடுத்தது அஞ்சாம் இடத்துல கேது பகவான் இருக்கார். உங்கள் பூர்வீக ப்ராப்பர்ட்டியில் ஏதாவது வில்லங்கம் ஏதாவது வரக்கூடிய சூழல் இருக்கிறது. அதனால் இப்போ சென்று வாருங்கள். பிரச்சனையை சால்வ் ஆகக்கூடிய சூழ்நிலையில் இருக்கும். நீங்கள் குலதெய்வ வழிபாடு செய்துவிட்டு செல்லுங்கள், எந்த ஒரு குறையும் இருக்காது. தலைக்கு வரது தலைப்பாயிட போகக்கூடிய ஒரு சூழல். ரிஷிகள், முனிகள், குருமார்களுடைய ஆசீர்வாதத்தையும் பெற்று செல்லுங்கள். உங்களுடைய பிள்ளைகள் மிகவும் நன்றாக படிப்பார்கள். ஏன்னா கேது அங்கே உட்காந்துருக்கார். பெரிய படிப்பு ரொம்ப நல்லா படிப்பாங்க. பட் இருந்தாலும் உங்களுக்கும் அவங்களுக்கும் கான்ட்ரவர்சி, கருத்து வேறுபாடு வரக்கூடிய சூழல் ஏற்படும் அப்படின்னு நம்ம சொல்கிறோங்க. ஆறில் சுக்கிர பகவான் இருக்கிறார். கடன் சுமை படிப்படியாக குறையும். கடனே இல்லைன்னா புதுசாக கடன் வாங்கிங்க, வீட்டு சுப செலவுக்கு வச்சு. எதிரிகள் ஓடி ஒளிவார்கள். கோர்ட்டில் கேஸ் எதாக இருந்தால் அது உங்களுக்கு சாதகமாக தீர்ப்பு வரும். ஏழாம் இடத்தில் சனி, குரு, சூரியன், புதன், சுக்கிரனுங்களும் வார கடைசியில் அங்கே போயிருக்கார். அப்போ பார்க்கும் பொழுது உங்களுக்கு கணவன் மனைவி பரஸ்பர ஒற்றுமை அதிகமாகக்கூடிய ஒரு நிலை. ஏற்கனவே சண்டை சச்சரவு போட்டு நீங்கள் சொன்னால் இப்போ அது வந்து சமாதானமாகி ஒருவர்களுக்கு ஒற்றுமையாக இருக்கக்கூடிய ஒரு காலகட்டம்.
திருமண வயதில் இருப்பவர்களுக்கு திருமண ஏற்பாடுகள் நடக்கக்கூடிய ஒரு காலகட்டம். கணவன் மனைவி பரஸ்பர ஒற்றுமை, சந்தோஷம், குதூகலம் இருக்கும். நண்பர்களால் உதவி பெறக்கூடிய ஒரு காலகட்டம். உதவி கண்டிப்பாக செய்வாங்க நண்பர்கள் அப்படின்னு சொல்லலாம். 9ஆம் இடத்தை உங்களுக்கு சனி பகவான் பார்க்கிறார். பாக்கிய குறைவு ஏற்படுகிறது. தந்தை வழி சொந்தங்களால் பகைமை பாராட்டக்கூடிய ஒரு நிலை இருக்கிறது. இந்த காலகட்டத்தில் நீங்கள் இந்த கடகராசி அன்பர்கள் பிரயாணத்தை தவிர்த்து கொள்ளுங்கள். ஏன்னா 9ஆம் வீட்டை சனி பார்க்கறதால பிரயாணத்தில் ஏதாவது சங்கடங்கள், ஏதாவது ஒரு பிரச்சனைகள் வரக்கூடும். பிரயாணத்தை தவிர்த்து கொள்ளுங்கள். 10ஆம் இடம் அப்படின்னும் போது வேலை கிடைக்காதவர்களுக்கு வேலை கிடைக்கும். வேலையில் உள்ளவர்களுக்கு ப்ரொமோஷன், இன்க்ரிமெண்ட் கிடைக்கும். ஒரு சிலர் அரசு உத்தியோகம் முயற்சி பண்ணிங்கன்னா கூட கண்டிப்பாக கிடைக்கும். ஒரு சிலர் டிரான்ஸ்ஃபர் ப்ரொமோஷன் கூட வாங்கிட்டு போகலாம். தேவையான இடத்துக்கு கேட்டு வாங்கிட்டு போகலாம். நிச்சயமாக அதுக்கு வழிவகை உண்டு. சொந்த தொழில் புரியும் அன்பர்கள் சிறப்பாக பணிபுரிவார்கள். கூடுதல் லாபத்தை பெறக்கூடிய ஒரு காலகட்டம் என்று சொன்னால் மிகையாகாது. 11ஆம் வீட்டை குரு பகவான் பார்க்கிறார். உங்களுக்கு அந்நிய பொருளாதாரம் உங்கள் வீடு தேடி கண்டிப்பாக வரக்கூடிய காலகட்டம். சிறப்பு. எதை தொட்டாலும் லாபம். மூத்த சகோதரம் இருந்தாலும் ஆதாயம், எதை செய்தாலும் லாபம். அற்புதமான ஒரு நிலை. வெளிநாடு சென்று சம்பாத்தியம் செய்யலாமா என்று யோசனை இருப்பவர்கள் தாராளமாக போங்க. வெளிநாட்டுக்கு போயிட்டு சம்பாத்தியம் பண்ண முடியும். கிரகங்கள் உங்களுக்கு ஆதரவாக இருக்கின்றன அப்படின்னு சொல்கிறோம். 12ஆம் வீட்டு அதிபதி உங்களுக்கு 7ஆம் வீட்டில் இருக்கிறார். ஒன்றும் பிரச்சனை கிடையாது. உங்கள் வாழ்க்கை துணையால் உங்களுக்கு செலவினங்கள் ஏற்படக்கூடிய ஒரு வாரம் என்று சொல்லலாம். அது சுப செலவாக கூட இருக்கும். ஆடை ஆபரணங்கள், நகை நட்டுக்கள் வாங்கக்கூடிய ஒரு நல்ல ஒரு அற்புதமான ஒரு செயல்கள் அப்படின்னு நம்ம சொல்கிறோம். அடுத்தது பார்த்தீங்கன்னு சொன்னாக்கா உங்களுக்கு நீங்கள் வணங்க வேண்டிய தெய்வம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா சக்கரத்தாழ்வாரை வணங்குங்கள், வாராகி அம்மனை வணங்குங்கள், முருகப்பெருமானை சேவியுங்கள், கந்த சஷ்டி கவசத்தை சொல்லுங்கள். வாழ்க்கையில் எல்லா வளமும் நலமும் கிடைக்க நான் எப்பொழுதும் பூஜிக்கும் ஸ்ரீ ராகவேந்திரரை வணங்குகிறேன். வாழ்க வளமுடன்.
ஸ்ரீ குபேரன் டிவியை பார்த்தமைக்கு நன்றிகள். மேலும் இது போன்ற தகவல்களை தெரிந்து கொள்ள ஸ்ரீ குபேரன் டிவியை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் செய்யுங்கள்.